படிப்பில் சாதிக்கணும் தான், படிப்பும் சாதனை தான். அதான் மறுக்கல, அதான் மறுக்கல.
படிப்பும் சாதனை தான், அதை அவர் மறுக்கலை. ஊரே மறுக்குது, அவர் மட்டும் மறுக்கலப்பா. மறுக்கலையா? நாயா இது படிப்பு சாதனையா? நாங்கள் மறுக்கிறோம், நான் மறுக்கிறேன், ஊரில் ரோட்டில் போகிறவங்க எல்லாம் மறுக்கிறாங்க, ஸ்கூல் வாத்தியாரெல்லாம் மறுக்கிறாங்க. படிப்பு சாதனை, அதை நான் மறுக்கிறேன். இவர் மட்டும் அதை மறுக்கிறார். இது அதை மறுக்கலை, ஏற்றுக்கிறார். படிப்பும் சாதனை தான், அதை மறுக்காம இன்னொன்று மறுக்கிறார். அதாவது எது சாதனை கிடையாது தெரியுமா?
பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது, ஒன்றும் சாதனை கிடையாது, ஒன்றும் சாதனை கிடையாது.
அதுக்காக பர்டிகுலராக ஒரு படிப்பில் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அது சாதனை கிடையாது. அதெல்லாம் போய் சாதனை நினச்சின்னு, அது சோதனை, அது ரோதனை. யாருக்கு? எங்களுக்கு. பின்ன அதெல்லாம் சாதனை நினச்சி படிச்சிட்டிங்கன்னா, டாக்டர்கிட்ட ஆகிட்டிங்கன்னா எங்களுக்கு வேதனை ஆகணும்ல. அதான் வேதனையை தீர்த்துக்கிறதுக்கு ஒரு ரோதனை.